வடக்கு கிழக்கு பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டு வரும் ஆர்ப்பாட்டங்களை கொச்சைப்படுத்தும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran கருத்துக்களை வெளியிட்டு வருவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் ஊடக பேச்சாளரும் ஈழ மக்கள் புரட்சிகர முன்னணியின் தலைவருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விடயம் குறித்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஊடக அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார்.
மக்களின் போராட்டங்கள் குறித்து அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran வெளியிட்ட கருத்து தொடர்பில் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளை தேடித் தருமாறு அவர்களின் உறவினர்களால் முன்னெடுக்கப்படும் போராட்டங்கள் தொடர்பாக MA Sumanthiran வெளியிட்டுள்ள கருத்துக்கள் அவர்களை மேலும் பாதிப்படைய செய்யும் வகையில் அமைந்துள்ளது என கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் குறித்த அறிக்கையூடாக குறிப்பிட்டுள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டோரின் அதிகளவானவர்கள் அரச படைகளாலும் அரச புலனாய்வு பிரிவினராலும் கடத்தப்பட்டும் கைது செய்யப்பட்டும் கையளிக்கப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். இதுவே உண்மை நிலை எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அரசாங்கத்தையும் முப்படைகளையும் பாதுகாக்கும் விதத்திலும் பிரச்சினையை திசை திருப்பும் நோக்கிலும் சுமந்திரன் கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார் என EPRLF கட்சியினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. புதிய அரசியல் சாசனம், ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை பிரச்சினை தொடர்பாகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் தமிழரசு கட்சியை சேர்ந்த சுமந்திரனும் சம்பந்தனும் தான் தோன்றித்தனமான முடிவுகளை எடுத்து செயற்பட்டு வருவதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.